மிஸ்டர் அசோக், ஏன் என்ன தெரியல? லட்சுமியோட அண்ணனை தெரியல? லட்சுமி பேர கூட மறந்துட்டியா? நீ தொட்டு தாலி கட்டுறியே லட்சுமி, அதோ நிக்கிறாப்பா. இப்ப தெரியுதா என்னடா சகுந்தல நாடகம் நடத்துற? தூக்கு கயத்துக்கு பதிலா அவ கழுத்துல கட்டுறியே தாலி கயிறு, அது இத்து போச்சு, அதோட உன் உறவும் அத்து போச்சுன்னு நினைக்காம உன்னை பார்க்க வந்திருக்கிறாடா. பாருமா, உன் புருஷனை நல்லா பாரு.
மிஸ்டர், நான்
ஏன்டா தடுமாறுற? நான் தான் உன் புருஷன் சொல்லிக்கிறதுக்கு வெக்கமா இருக்கா? எதுக்கு வெக்கப்படாதடா? இவ உயிரோட இருக்கும் போதே இன்னொருத்திய கட்டிக்கிட்டு இங்க உல்லாசத்துக்கு வந்திருக்கிறியே, அந்த மோசத்தை நினைச்சு வெக்கப்படுறா. பணத்தால எதையுமே செய்திடலாங்கிற நெஞ்சு அழுத்தம் தானே இப்படி எல்லாம் உன்னை செய்ய சொல்லிச்சு. ஏன்டா பேசாம
அண்ணா, அவர் மேல கைய வச்ச என்ன உயிரோட பார்க்க முடியாது. என்ன மன்னிச்சிருங்க, கோவத்துல அண்ணா ஏதோ பேசிட்டாரு. உங்களை பார்த்து அஞ்சு வருஷம் ஆச்சு. நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன், உங்களை பார்க்கலாம்னு வந்தேன்.
ஏன் தலை குனிஞ்சு நிக்கிற? தழுக்கா என்ன பேசி தப்பிக்கலாம் நினைக்கிறியா? அது நடக்காது. சட்டப்படி உன்னை மாட்டி வைக்கத்தான் போறேன்.
அண்ணா,
நீ பேசாம இருமா. இவனை கோர்ட்ல நிறுத்தி வச்சு இவன் மானத்தராம.
என்ன சொன்ன?
லட்சுமி, இவ்வளவு நாளா மனசுல அடிச்ச, இப்ப அவன் முன்னாலேயே என் கன்னத்துல அடிச்சுட்ட. இவனை மாதிரி உள்ளவங்க தொலைஞ்சா உன்ன மாதிரி உள்ளவங்க கண்ணீர் நின்னுடுமா?
அண்ணா, பெண்ணுக்கு கண்ணு நெத்திக்கு கீழே தான் இருக்கு, அவளுக்கு இதுதான் முக்கியம். அண்ணன் கோவத்துல பேசுனதுக்கு மன்னிச்சிருங்க. என்னைக்கு விதி என்ன உங்ககிட்ட இருந்து பிரிச்சுதோ அன்னைக்கே என்னுடைய வாழ்க்கைய முடிச்சுக்க நினைச்சேன். ஆனா என் கருவுல உங்க குலக்கொடி வளர்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் பெண்மை வாழாட்டியும் தாய்மையாவது வாழட்டுமேன்னு உலகத்தோட போராட துணிஞ்சிட்டேன். உன் கணவன் எங்கேன்னு கேட்டவங்களுக்கெல்லாம் மௌனம் சாதிச்சுட்டு இப்ப உங்க மகன் எங்க அப்பா எங்கம்மான்னு கேக்குறான். அவனுக்கு என்னங்க பதில் சொல்லுவேன்?
இப்ப நான் எதையுமே சொல்ல முடியாத நிலைமையில இருக்கேன். நீங்க போயிட்டு வாங்க. உங்க கஷ்டம் தீர்றதுக்கு எது வேணும்னாலும் நான் மாசம் மாசம் அனுப்பி வைக்கிறேன். நீ அப்புறமா வந்து என் ஆபீஸ்ல பாரு.
எடை பார்க்கலாமா?
பொம்பளைங்க கடைக்கு போயிட்டு மிச்ச பணத்தோட வந்திருக்கீங்க. அம்மா தாயே, நீங்க எங்க அம்மா மாதிரி என்ன உங்க புள்ள மாதிரி நினைச்சுக்கிட்டு தயவு செய்து போயிடுங்க.
ஏப்பா அப்படி சொல்ற?
இந்த மிஷின் இருக்குது, இது பவுண்டு கணக்குல தான் எடைய காட்டும், டன்னு கணக்குல காட்டாது. வியாபாரத்துக்கு எடுக்காதீங்க, தயவு செய்து போயிடுங்க.
ம், ஆளை பாரு. என்னையா உன் மிஷின் என்னத்த காட்டும்?
ஏன் மிஷினா என்னுடைய கஷ்டத்தை காட்டும், உங்க திமிர காட்டும்.
ஏய் குடுத்தண்ணா.
மிஸ் மிஸ் மிஸ், ஏறுங்க ஏறுங்க.
என்னையா நீயா?
அடடா, நீங்களா?
என்னது
எடை பாக்குற மிஷினு ஏறுங்க, வெயிட் எவ்வளவுன்னு பாக்கலாம்.
நான் ரொம்ப லைட்டையா?
வெயிட் இல்லையானு பாப்போமே. காலங்காத்தால கறவை மாட்டு முகத்துல முடிக்கிறதும் கன்னி பொண்ணு கையால காசு வாங்குறதும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சீப்பு தான், பத்தே காசு.
அப்பெல்லாம் மணி பர்ஸ் எடை பாத்தீங்க, இப்ப எல்லாம் ஆளுங்கடியா பாக்குறீங்களா?
நான் என்ன உங்களை தூக்கியா பாக்குறேன்னா இது மேல நிக்கத்தானே சொன்னேன்.
வாட்?
சும்மா சொல்லக்கூடாதுங்க. நீங்க எந்த Dress போட்டுக்கிட்டாலும் Dress நல்லா இருக்கு.
ம்,
முதலாளி ஊர்ல இருந்து வந்தாச்சா?
வந்தாச்சு.
அப்ப நான் பின்னாலே வர வேண்டியதா?
எதுக்கு?
வேலை வாங்கி தரேன்னு சொன்னீங்களே.
நாளைக்கு பார்க்கலாம்.
என்னைக்கு பார்த்தாலும் நீங்க நல்லாவே இருக்கிறீங்க.
நாளைக்கு நாளைக்குன்னு சொல்றத நேத்தோட வச்சுக்கணும். இன்னைக்கு பணம் வேணும், இல்ல வீட்டை பூட்டி சாவி வேணும்.
ரெண்டு நாள் பொறுத்துங்க, பணம் இருக்கிறப்ப கொடுக்கலையா?
நானும் இல்லாத போதாமா கேக்குறேன். வசதியை பார்த்து தாம்மா வீடும் வாசலும் வாடகைக்கு எடுக்கணும்.
சகல விதமான வசதியும் இல்லாம வாடகைக்குன்னே கட்டி இருக்கிற வீடாச்சே இது. இந்த பாருங்க, இந்த வீடு என்ன விலைன்னு சொல்லுங்க, நாங்களே வாங்கிக்கிறோம்.
எப்பா வாடகையை கொடுத்தா போதப்பா.
அண்ணா, இறக்கப்படுற வரையும் கோவப்பட வச்சிருவ போல இருக்கேன். தயவு பண்ணி நாளைக்கு வாங்க, எப்படியாவது உங்களுக்கு பணத்தை கொடுத்துடுறேன்.
எந்த தைரியத்துலமா நாளைக்கு வேற என்ன வர சொல்ற?
இந்த மஞ்ச கயத்துல இன்னும் கொஞ்சம் பொண்ணு பாக்கி இருக்கு. இந்த தைரியத்தை தாயா சொல்றேன்.
எப்படியோ நாளைக்கு எனக்கு கொடுத்துடணுமா பணம்.
இவங்கிட்ட எதுக்காகமா போய் கெஞ்சணும்? உன் புருஷன் பெரிய லட்சாதிபதி. நான் வக்கீல கேட்டேன், அவரால் ஆயிரம் ஆயிரமா கொடுக்க முடியும்னு சொன்னார். வக்கீலே மனு எழுதி கொடுத்திருக்கார். இதுல கையெழுத்து போடணும்.
முதல்ல அதை கிழிச்சு போடு.
லட்சுமி, நான் கேட்கறது உனக்கு வாழ்க்கை பணமா?
வாழ்க்கையே வேண்டாங்கிறப்போ எனக்கு எதுக்கு பணம்?
உனக்காக இல்ல லட்சுமி, உன்னுடைய மகனுக்காக. போடுமா கையெழுத்து.
அண்ணா, மரம் வச்சவன் என்னைக்கும் தண்ணி ஊத்துவான். நீ பேசாம போ. என்னை ஏன் இந்த நிலையில நிறுத்தி வச்சீங்க?
வண்ணப்பூ போட்ட சேலை கட்டி புது பொண்ணு பக்கம் வந்தா மாப்பிள்ளை கண்ணுக்குள்ளே என்ன வரும்? அம்மா மயக்கம் வரும். வண்ணப்பூ போட்ட சேலை கட்டி புது பொண்ணு பக்கம் வந்தா மாப்பிள்ளை கண்ணுக்குள்ளே என்ன வரும்?
அம்மா மயக்கம் வரும்.
தள்ளாடும் கால்கள் ரெண்டில் தண்டைகள் ஜல் ஜல் என்று, தள்ளாடும் கால்கள் ரெண்டில் தண்டைகள் ஜல் ஜல் என்று சங்கீதம் பாடும் போது என்ன வரும்?
அன்பே சரசம் வரும்.
வண்ணப்பூ போட்ட சேலை கட்டி புது பொண்ணு பக்கம் வந்தா மாப்பிள்ளை கண்ணுக்குள்ளே என்ன வரும்?
அம்மா மயக்கம் வரும்.
முத்துக்களை கட்டினால் மாலை வரும், கட்டும் வேளை வரும். மூங்கிலை தட்டினால் ஓசை வரும், தட்டும் நேரம் வரும். முன்பட்ட தங்கச் சங்கு கண்பட்டு மின்னும் போது, முன்பட்ட தங்கச் சங்கு கண்பட்டு மின்னும் போது மூடிக்கொண்டோடச் சொல்லும் நானும் வரும்.
குணம் நாளும் வரும்.
வண்ணப்பூ போட்ட சேலை கட்டி புது பொண்ணு பக்கம் வந்தா மாப்பிள்ளை கண்ணுக்குள்ளே என்ன வரும்?
அம்மா மயக்கம் வரும்.
சந்திக்கும் கண்களில் என்ன வேணும்? ஒரு சொந்தம் வேணும். சாமத்தில் பெண்ணுக்கு என்ன வேணும்? ஒரு மன்னன் வேணும். கையிரண்டில் பால் எடுத்து கட்டிலறை செல்லும் முன்னே, கையிரண்டில் பால் எடுத்து கட்டிலறை செல்லும் முன்னே காதலர்கள் பேசிக்கொள்ள என்ன வேணும்?
இவர்கள் செல்ல வேணும்.
பாபு, பாபு, வாடா, இந்த வீட்டை விட்டு நாம போயிடலாம், வா.
சார், அன்னைக்கு வேலை கேட்டேனே, இவருக்கு தான் சார். பாவம்.
அடே நீயா?
என்ன சார் இது, ஆச்சரியப்படுறீங்களா சார்? உலகம் உரண்ட சுத்திக்கிட்டே இருக்குது. சந்திச்சவங்களையே சந்திக்க வேண்டியதா இருக்கு. அன்னைக்கு அவசரமா போயிட்டேன், இன்னைக்கு நிதானமா வந்திருக்கிறேன்.
சரி, உனக்கு என்ன இப்ப வேலை வேணுமா?
ஆமாங்க, வேலை வேணும், கூடவே சம்பளமும் வேணும்.
அது சரி, கார் டிரைவிங் தெரியுமா?
நல்லா தெரியுங்க. ஆனா ஒரு இடைஞ்சல், எனக்கு ஸ்டீரிங் தெரியுது, சிக்னல் எல்லாம் தெரியுது, ஆனா இந்த ஆக்சிலேட்டரும் தெரியுது, பிரேக் தாங்க புரியல.
என்ன சம்பளம் வேணும்?
உங்ககிட்ட எவ்வளவு இருக்கு? இல்ல ட்ரெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க கொடுத்துருவீங்க. பணக்காரவங்க ராத்திரி எல்லாம் வேலை இருக்கும், அப்படி நான் கார்ல படுத்துக்கலாம், இடமும் கிடைச்சு போகுது. அம்மா காக்கா பிடிச்சா சோறு போட்டுருவாங்க. என்ன மிஞ்சி போனா ஷேவிங்கு, சினிமா. தண்ணியை பத்தி பிரச்சனை இல்லை, நான் குளிக்க போறது இல்ல. ஒரு நூறு ரூபா கொடுங்க.
டிரைவர் வேலை கொடுக்க முடியாது, உயிருக்கு கேரண்டி வேணும். ஆமா, வேற வேலை கொடுத்தா என்ன சம்பளம் வேணும்?
இருநூறு ரூபா வேணும்.
ஏன் டபுள்?
வேற வேலை தெரியாத கத்துக்கிறதுக்கு செலவாகாதா?
சரி சரி, என்ன வேலை கொடுக்கறதுன்னு அப்புறம் டிசைட் பண்ணிக்கலாம். சம்பளத்தை பத்தி அப்புறம் பேசிக்கலாம். நீ போ.
ஏங்க ஏங்க,
ம்,
இவர் பேரு அசோகா?
ஆமாயா.
அம்மா, நீயா? நீ எங்கம்மா இங்க?
நான் வேலை தேடி இந்த ஊருக்கு வந்திருக்கேன்.
அண்ணனுக்கு தெரியாமையா?
ஆமாங்க, அண்ணனுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் வந்துட்டேன்.
கழுத்துல தாலி கயிறு, குழந்தை. அம்மா, இந்த குழந்தைக்கு வேண்டிய ஆள் இந்த வீட்டுலதான் இருக்கிறான். நீ உள்ள போனீன்னா நல்லாவே இருப்பம்மா.
ரொம்ப நன்றிங்க. வாப்பா,
யாரு மணி?
வெளியூர்ல இருந்து வந்திருக்கேம்மா.
என்ன வேணும்?
ஏதாச்சும் வேலை.
உன்னை பார்த்தா கல்யாணமான பொண்ணு மாதிரி இருக்கு. புருஷன் வேலை செய்யல?
அவர் எங்க இருக்கானே தெரியாதம்மா. ஓ,
நீ இங்கே இருக்கலாமா? உன் பேர் என்ன?
லக்ஷ்மி.
தம்பி, உன் பேரு?
பாபு.
காந்தி பாபுவா ராஜன் பாபுவா?
வெறும் பாபு.
வேலப்பா, இந்த பையன் எடுத்துட்டு போய் உள்ளவே வாமா.
லட்சுமி, உள்ள வாம்மா. இத உன் வீடா நினைச்சுக்க. உன் காலம் தேடிற வரைக்கும் நீ இங்கே இருக்கலாம். உள்ள போய் கையை காலெல்லாம் கழுவிட்டு வந்துடு, நான் பாத்துக்கிறேன்.
அம்மா, யாரும்மா வந்திருக்காங்க?
உனக்கு கூட மாட ஒத்தாசையா இருக்குமேன்னு ஒரு அம்மாவை வேலைக்கு சேர்த்திருக்கேன்.
எஜமா உத்தரவு இல்லாம இங்க யாரையும் வேலைக்கு சேர்க்க கூடாது. போக சொல்லுங்க.
உங்க எஜமான் கிட்ட நான் சொல்லிக்கிறேன், நீ போய் உன் வேலையை பாரு. பாபு, இங்க உட்காரு, நான் போய் பிஸ்கெட்டு சாக்லேட் எல்லாம் எடுத்துட்டு வரேன்.